ஒரு ஒரு கிழமைக்கு ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்னுக்கு வர்ற ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த கோவில போயிட்டு வர ஒரு கும்பிடு அப்பாண்ட வேட்டியை பிடிக்கிறதுக்கு பதிலாக இன்னொரு அங்கிள்ட வேட்டியை பிடிச்சு கொண்டு நடந்து நிறைய தூரம் போட்டு நிமிர்ந்து பார்த்தா தாடி நிறைய. அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்கும் நான் தாரகா. இந்த மாசம் இரண்டாம் திகதி எங்களுடைய வல்லிபுரத்து ஆழ்வார் கோவில் கொடியேற்றம் இடம்பெற்றது. உண்மையை சொல்ல போனா இந்த வல்லிபுரத்து ஆழ்வார் கோவிலுக்கும் எனக்கும் இடையில எங்க குடும்பத்துல வந்து எனக்கும் வல்லிபுரத்து ஆழ்வார் கோவிலுக்கும் இடையில வந்து நிறைய நெருங்கின தொடர்பு இருக்குது. மற்றாக்களோட ஒப்படைக்க எனக்கு வந்து கொஞ்சம் கூடின தொடர்பே இருக்குது. நான் இன்னொரு எக்ஸாமுக்கு போறேன்னு சொன்னாலும் எப்படி முதலியம்மன் கோவிலுக்கு போவனோ அதே மாதிரி வல்லிபுரத்து ஆழ்வார் கோவிலுக்கும் போயிட்டு ஒருக்கா அந்த நெய் விளக்கு ஏத்துறேன்னு சொல்லிக்கணும். அப்படியெல்லாம் செய்துட்டு தான் வந்து நான் இன்னொரு செயற்பாடு செய்கிறேன்னு சொன்னாலுமே வந்து செய்வேன். எங்கண்ட யூடியூப்புக்குமே வந்து நாங்கள் வீடியோ கொஞ்சம் தொடங்கி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலியம்மன் கோவில், அதுக்கு பிறகு வல்லிபுரத்து ஆழ்வார் கோவில், கோட்டுவாசல் அம்மன் கோவில் என்று சொல்லி அப்படி அந்த எங்களுக்கு நெருங்கின கோவில்கள்ல இந்த வல்லிபுரத்து ஆழ்வார் கோவில் எனக்கு மிக முக்கியமான ஒரு நெருக்கமா இருந்து வந்தது. இந்த முறை கொடியேற்றம் நடைபெறுது. நாங்க வழக்கமா வந்து கொடியேற்றம் வரப்போகுது அப்படின்னு சொன்னா வந்து அதுக்கு ஒரு ஒரு கிழமைக்கு ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்னுக்கு வர ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த கோவில போயிட்டு வர ஒரு கும்பிட்டுட்டு சத்தியமா வருவேன். அது வந்து எனக்கு இருக்கிற ஒரு பழக்கமும் கூட. கொடியேற்றத்துக்கு போறது வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து இந்த திருவிழாக்கள் விசேஷங்கள் அப்படி போறது அவ்வளவுத்துல ஈடுபாடு இல்லை என்று சொன்னாலும் வந்து எங்க சப்ஸ்கிரைபருக்காக தேர்தீர்த்தம் அந்த மாதிரி எடுத்து போடுறது உண்டு. ஆனா இப்ப கொடியேற்றம் நடைபெறுதுன்றைக்கு அதுக்கு முதல் கிழமை அப்படியெல்லாம் எனக்கு பிடிச்ச கோவிலுக்கு கண்டிப்பா நான் போட்டு வர்றேன். ஆனா இந்த முறை வந்து என்னால வல்லிபுரத்து ஆழ்வார் கோவிலை தரிசிக்க முடியலையே என்று சொல்லி ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்ற மனசுல இருந்து கொண்டே இருந்தது. என்னென்னு சொன்னா எங்க ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகள் எல்லாம் கூடுதலா பருத்துறையில இருக்கக்கூடிய பிள்ளைகள் அவையிலெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டஸும் வைக்க நான் இங்க போய் பார்க்கலையே, எனக்கு உரிமையான கோயில் எது, அதாவது நான் நேசிக்கிற கோவிலே நான் போய் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி எனக்கு அது ஒரு மாதிரி சங்கடமாவே இருந்து வந்தது. அப்ப அந்த சங்கடத்தை எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு கவிதை ஒன்று எழுதி வச்சிருக்கிறேன். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அண்டத்தில் சஞ்சரிக்கும் அவனியிலே அவதாரங்கள் பல கொண்டு அச்ச கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ண கல்கி என காத்தருளிய கடவுளின் தேவஸ்தானத்தை நேரில் காணும் பாக்கியம் இம்முறை இழந்தவளாகிவிட்டேன்.
என் அன்னை அப்பரை தாண்டி ஆதரிக்கும் காத்தருளும் அன்பு செய்யும் உறவாக எண்ணிய உன்னை தரிசிக்க ஒரு முறையேனும் ஓடோடி வருவேன். நினைவில் இருக்கா உனக்கு? பால்வடியும் முகத்திலிருந்தே பல கதைகள் அறிந்தேன் உன்னை பற்றி. உனக்காக உயிர் தந்த பிதாவுடன் ஓடோடி வருவேன். இன்றுனை தரிசிக்கவில்லை என்ற இன்னலை போக்க இருள் சூழ்ந்த என் கருவிழி மூடியிருக்கும் அவ்வுலகில் பளீரென்று வெளிச்சம் காட்டி காட்சி தந்தவனே, என்றும் மறவேன் உன்னாமம். வல்லிபுரத்தாழ்வார் கோவில் எனக்கு எப்படி நெருக்கமானதுன்னு சொன்னா, நாங்க அப்படியே நேரடியா அப்படியே சைக்கிள்லயே போயிட்டு வரலாம். அது கூட நான் உங்களோட ஒரு காணொலியில பகிர்ந்து கொண்டிருப்பேன். அப்ப சின்ன வயசுல இருக்க, அதாவது ஒரு நாலு அஞ்சு வயசு அப்படி இருக்கும். அப்படி இருக்க வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே அப்படியே வல்லிபுரத்தாழ்வார் கோவிலுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு அதுல இருக்கிற கச்சான வேண்டி ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதுல இருந்து நாங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு வர்றோம். ஒரு நாள் அப்பாண்ட வேட்டியை பிடிக்கிறதுக்கு பதிலா இன்னொரு அங்கிள்ட வேட்டியை பிடிச்சு கொண்டு நடந்து நிறைய தூரம் போட்டு நிமிர்ந்து பார்த்தா தாடி நரைச்சு போயிருக்குது. அதுக்கு பிறகு நான் ரெண்டு குளறி அடிச்சு கொண்டுண்டா பின்னுக்கு அப்பா அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தது. ஸோ அப்படியெல்லாம் நடந்துருக்குது அந்த கோயிலுக்கு. ஒருக்கா என்ன ரப்பர் காப்பு வாங்கி தந்தது. அந்த காப்பெல்லாம் நாங்க இங்க சண்டை பிடிச்சு மூன்று பேருமே சேர்ந்து சண்டை பிடிச்சிட்டு குத்தியெல்லாம் முடிச்சு நாங்கள். அப்படியான நினைவுகள் எல்லாம் என்னன்னா அந்த கோயிலுக்கு போனா தான் எனக்கு பிடிச்சது வென்றதா இருக்கட்டும். அதாவது அந்த கோயிலை சுத்தி பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். அந்த பத்து அவதாரங்களும் இருக்கும். அப்படி எல்லாத்தையுமே பார்க்கவே வந்து ஒரு மாதிரி அதுக்குள்ள போனாலே ஒரு மாதிரி மன அமைதி கிடைக்கும். அந்த அமைதி எனக்கு இந்த முறை கிடைக்காம போட்டது என்று சரியான ஒரு கவலையா இருந்தது. எப்பவுமே வந்து நான் எப்படி என்று சொன்னா இந்த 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 புத்தக ராக்கி எடுத்து பார்த்தா அதுல வந்து மேல ஒரு படம் ஒன்று இருக்கும். அது வந்து ஒரு கிருஷ்ணர் படம், பக்கத்துல ஒரு சிவபெருமான் படம். அப்படி நாங்க முதன் முதலா வென்ற கலண்டர்ல வந்து வர்ற கடவுளை வந்து அதில் அப்படியே ஒட்டி வச்சிருப்பேன். அப்ப அந்த அந்த கடவுளை வந்து பார்க்க எனக்கு உண்மையிலேயே வந்து வல்லிபுரத்தாழ்வார் கோவில் நினைவுக்கு வரும். அப்படி வரைக்க எழுதின கவிதை தான் வந்து இது. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட்ஸ் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்க நாளைய தினம் இன்னும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.